நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மதமாற்றம் வந்து இறைப்பணின்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அதனால தான் கைப்பிரதிகள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் அரசியல்வாதியாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க ஆட்சிக்கு வந்தால் இது வந்து சட்டப்படி குற்றம்னே நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
அதெல்லாம் ஒன்று சட்டப்படி குற்றம் அதெல்லாம் போதிக்க முடியாது. அப்போ என் தெருவுக்குள்ளே வராது நீ பரப்பையங்கிறது சட்டப்படி குற்றமா, சட்டப்படி சரியா?
அப்போ அப்போ மத மாற்றத்துக்கு நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வீங்க?
மத மாற்றம் ஏன் வருதுன்னு முதல் சொல்லு. யார் கட்டாயமாக மதத்தை மாறுங்கன்னு யார் சொல்றது? யாராவது காட்டு.
இல்லை, கட்டாயப்படுத்தலை யாரையும். மத மத பிரச்சாரம்னு ஒன்று போகிறாங்கல்ல, மத மத மாற்ற பிரச்சாரம்னு ஒன்று இருக்குல்ல.
அப்புறம் ஏன் அதை கேள்வி கேட்குறேன்? பிரச்சாரம் பிரச்சாரம்ங்கிறது தம்பி, பிரச்சாரம்ங்கிறது வேற. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை படித்த எல்லாரும், அம்மையார் ஜெயலலிதா எங்க சர்ச் பார் கான்வென்ட் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவத்தை ஏற்கல?
இல்லைங்க, தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல வரல.
ஏன் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படிச்சாங்க.
நான் மாறுறேன் மாறலன்றது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில் மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
அப்புறம் ஆமா,
ஆனால் கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி, திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது. ஆ யாரும் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒன்று பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு கிறிஸ்தவன், அதனால தான் நான் கேட்குறேன்.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்லை, நீ பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கணும்.
சரி, ஓகே. தமிழன் கிறிஸ்தவத்தில் ஏற்றுட்டாங்க, என் முன்னோர்கள் ஏற்றுட்டாங்க, ஏற்றுட்டாங்க.
பிறப்பால் என்ன கிறிஸ்தவன்? இங்க பார், இங்க பார், நான் கே நீ முதல்ல திருத்திக்க. கிறிஸ்தவன் நீ தமிழன் ஆனியா, தமிழன் கிறிஸ்தவன் ஆனியா?
பிறப்பால் தமிழன், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழன்.
அப்படி பேசு.
சார், நான் கேட்குறேன், கட்டளை நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் கட்டளை இட்டிருக்கிறது, அதை நாங்கள் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காது இல்லை.
இல்லை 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 ஆயர் நீங்க இருங்க, நானே சொல்லிட்டேன்
அதுதான் உங்க நீங்கள் சிஎம் வரும்போது எங்களுக்கு முடியுமான்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
தம்பி, நான் தான் சொல்லிட்டேனே, அவரவர் விருப்பம், அவரவர் விருப்பம், அதை போய் பேசிக்கூடாது. நான் மகன் இயேசு, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அரசியல்
இதே தான் நம்முடைய மறையோனும் போதிக்கிறான். அதனால
அரசியல் போதனை வேற, மதம் போதனை வேற தாங்கண்ணா, என்ன இருந்தாலுமே.
நீ ஏன் மதம்னு அதுக்கு பேர் வச்சுக்கிற, மனிதம்னு வச்சுக்க?
இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே சரி. இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல, புதுசாக கிறிஸ்தவ வராங்க.
விவிலியத்தினுடைய கூற்று, உன் தேவனாகிய கர்த்தர் மேல அன்பு கூறு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி.
ஐயா சொல்லுங்க ஐயா. அன்பு கூறின அப்புறம் நேச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற
இல்லை இல்லை அதில் முடிவு இல்லை. மறுபிரிவுன்னு ஒன்று இருக்கு, இறைவன் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல,
ஆண்டவரை நேசி, உன்னை நேசிக்கிற மாதிரி மத்தவனை நேசி, அவ்வளவுதானே.
தம்பி? நீங்களாம் நீங்க பேச ஏய் நீங்க பேசுறதுக்கு இல்லை தம்பி. மறுபிறவியில் உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க.
இருக்குல்ல. இப்போ என்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புற?
என்னன்னா நம்ம போய் ஐயா ஒரு கிளை கேள்வி மட்டும் கேட்டுடலாமா?
உட்படுத்தப்படுவார்கள்.
கிளை கேள்விகள் தான், இல்லை கேட்ட கேள்வியோட கிளை கேள்விகள்.
என்ன கேள்வி
ஐயா கேட்டு மைக் கொடுக்க.
நீங்க கேட்குறீங்களா?
ஆமாம் ஐயா, மைக் கொடுக்க முடியுமா? வயர்லெஸ் மைக் கொடுங்க.
அண்ணா வணக்கம். கிறிஸ்தவர்களும் சரி, போதகர்களோட பேரர்களோட தலையாய இறைப்பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மதமாற்றம். மதமாற்றம் வந்து இறைப்பணின்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அதனால தான் கைப்பிரதிகள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்கள் அரசியல்வாதியாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது வந்து சட்டப்படி குற்றம்னே நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சட்டப்படி குற்றம் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ என் தெருவுக்குள்ளே வராத நீ பரப்பையங்கிறது சட்டப்படி குற்றமா, சட்டப்படி சரியா?
அப்போ அப்போ மதமாற்றத்துக்கு நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வீங்க?
மத மாற்றம் ஏன் வருதுன்னு முதல் சொல்லு. முதல்ல நீ என்னைய மதி மனுஷனா மதி. இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது எதற்கு? நான் விரும்பிய தெய்வத்தை வழிபட, நான் விரும்பிய உணவை உண்ண, நான் விரும்பிய உடையை உடுத்த, விரும்பிய கல்வியை கற்க, இதெல்லாம் தான் அது அவரவர் உரிமை. அதுக்கு தான் சுதந்திரம். நீ இந்த மதத்தில் தான் இருக்கணும், அது சர்வாதிகாரம் இல்லை, கொடுங்கோன்மை. முதல்ல அதை கவனிச்சுக்க. நீ இந்த நாட்டில் சமய மாற்றங்கள் எங்கே வந்தது? கிறிஸ்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை, இஸ்லாம் இங்கே மண்ணுக்குள் வருகிற வரை நான் யாரு? என் நிலத்தில் நான் சைவன், வைணவன், சமணன், பௌத்தன் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அது ஏன் வந்தது? ஏன் என்னை தெருவில் நின்று வாடா பரப்பையிலேன்னு சொன்னேன், வாடா பள்ளப்பையிலேன்னு சொன்னேன்.
இல்லைண்ணா,
அவன் கிறிஸ்தவன் வந்தான். வந்தவொடனே என்னை இந்த தெருவில் நடக்காதேன்னா, சக்கிலியனா பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீட்டு, சாணானா பார்த்தா தொட்டுன்னா. அவன் பார்த்தான், பாதி வெள்ளையாக இருந்த இவன் ரொம்ப எங்களை கேவலமாக பேசுகிறான், இங்கே குளிக்காத, அங்கே படிக்காத, இங்கே போகாதேன்னு. அவன் வந்தான், தலையில் கை வச்சு ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமாம் தோத்திரம்னு போயிட்டான்.
இல்லை
இவ்வளோ இருப்பா. மதம்னா எங்கே வருது, எங்கே வருதுன்னு இருக்குல்ல. வாடா பள்ள பையில பறப்பையிலன்னு கூப்பிட்டா அவன் வந்தான், நான் இஸ்லாத்தை ஏற்றேன் வாங்க பாயின்னா, பறையும் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான். இதான் இங்கே நடந்தது. நீ என்னைய உன் உன் இங்கே பாரு, ஐரோப்பாவில் தோன்றிய இந்த சமயம், அரேபியாவில் தோன்றிய சமயம் உலகம் பூரா பரவவும், இந்த நிலத்தில் தோன்றிய நீ சொல்ற இந்து சமயம் இந்த நிலத்தை விட்டு எந்த நாளத்துக்கும் போகாத காரணம் இங்கே இருக்கிற சமத்துவமின்மை, சாதிய இழிவு, தீண்டாமை, பிறப்பின் அடிப்படையில் பேதம். இது மற்ற சமயங்களில் இல்லைங்கிற சொல்ல குறைவாக இருக்கு, விழுக்காடு குறைவாக இருக்கு. அதனால அவன் என்ன செய்யறான், ஏற்று பெருமையோடு போயிடுறான். நீ மாட்டுக்கறி திங்காத என்று சொல்லுகிற நீ முதல்ல என் உணவை உறுதி செய். எனக்கு கேளு, என் உணவை உறுதி செய், அப்புறம் நீ மாட்டுக்கறி தின்னு மனுஷக்கறி தின்னுங்கிறத அப்புறம் பேசவா. நீ என் உணவே இல்லாமல் என்னை பட்டினி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடன்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது. அதனால மதம் என்பது அவரவர் உரிமை. இப்போ நீ என்ன பண்ண, யார் போய் என் சகோதரன் ரகுமானை இஸ்லாத்துக்கு வான்னு கூப்பிட்டது யாரு? அவன் நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி ஒன்றும் இல்லையே, அப்புறம் ஏன் போனாரு? அவர் விருப்பம் போனாரு. என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை? பொருளாதார பிரச்சனையா இல்லை சமூகத்தில் மரியாதை? அவனுக்கு விருப்பம், நபிகளின் வழி பிடித்தது போனான்.
அப்படித்தானே? என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை ஏற்றிருக்கான் பக்கத்தூர்ல. நாங்கள் அரணியூர்ல இருக்கோம், அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தழுவி அங்கே போயிட்டான். அவன் விருப்பம் அது. அதனால நாங்கள் அங்கே போனால் அப்பா அத்தாம்பா, இங்கே வந்தால் அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தால் அப்பா அம்பாங்க. இதில் உனக்கு என்ன பிரச்சனை? நீ மயிர் மத மனிதத்தை கொன்று விட்டு மனுஷனை கொன்று விட்டு மதத்தை காப்பாற்றி வச்சு என்ன பிடுங்க போற? என்ன பிடுங்க போற? இந்த மதத்தை காப்பாற்றி நீ மனிதத்தை காப்பாற்றாம மதத்தின் பெயரால் நீ செய்கிற மானுட படுகொலையை எப்படி செய்ய போற? என்ன சாதிச்ச? ரெண்டு பெண்களை நிர்வாணமா நீ வழியில நடத்தி போனியே, அது பெண்ணின் வரும் நிர்வாணம் அல்ல, உன் தேசத்தின் நிர்வாணம், தேசத்தின் அவமானம். வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்துன, அதுல என்ன எரிச்சு சாதிச்ச நீ? என்ன எரிச்சு சாதிச்ச? அதனால நீ மத மாற்றம்ங்கிறத சொல்லாத. யாரு கட்டாயமா மதத்தை மாறுங்கன்னு யாரு சொல்றது? யாரா காட்டு.
இல்லை, கட்டாயப்படுத்தலை யாரையும். மத மத பிரச்சாரம்னு ஒன்று போகிறாங்கல்ல, மத மத மாற்ற பிரச்சாரம்னு ஒன்று இருக்குல்ல.
அப்புறம் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்? பிரச்சாரம் பிரச்சாரம்ங்கிற தம்பி, பிரச்சாரம்ங்கிறது வேற. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை படித்த எல்லாரும், அம்மையார் ஜெயலலிதா எங்க சர்ச் பார்க் கான்வென்ட் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவத்தை ஏற்கல?
இல்லைங்க, தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல வரல.
ஏன் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்க.
நான் மாறுற மாறுறது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில் மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
அப்புறம் ஆமா,
ஆனால் கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி,
ஏப்பா, இந்தியா மத சார்பற்ற நாடு. யாரும் அவங்க மதத்தை வந்து பரப்பவோ சொல்லவோ திணிக்கலையே, யாரும் திணிக்கலையே, யாரும் திணிக்கலையே.
திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது. ஆ யாரும் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒன்று பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு கிறிஸ்தவன், அதனால தான் நான் கேட்குறேன்.
திணிக்கிறன்ற வார்த்தை நீ ஏன் யூஸ் பண்ற? நீ ஏன் அதை யூஸ் பண்றேன்னு கேக்குறேன்.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்லை, நீ
திணிக்கிறன்ற வார்த்தையை.
சரி, ஓகே.
பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருப்ப.
தமிழன் கிறிஸ்தவத்தில் ஏற்றுட்டாங்க, என் முன்னோர்கள் ஏற்றுட்டாங்க ஏற்றுட்டாங்க.
பிறப்பால் என்ன கிறிஸ்தவன்? இங்க பார், இங்க பார், நான் கே நீ முதல்ல திருத்திக்க. கிறிஸ்தவன் நீ தமிழன் ஆனியா, தமிழன் கிறிஸ்தவன் ஆனியா?
பிறப்பால் தமிழன், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழன், ஒத்துக்கிறேன்.
அப்படி பேசு, அப்படி பேசு.
நான் என்ன கேட்குறேன்னா, ஆதரவு பண்ணுவீங்களா மட்டும்தான் கேட்குறேன்.
ஒரே ஒரு காரியம் மட்டும், ஒரே ஒரு காரியம் மட்டும் சொல்லிடுறேன். எங்களுடைய மார்க்கம், எங்களுடைய கிறிஸ்துவ மார்க்கமானது மற்றவர்களுக்கு போய் நல்ல வழிகளை போதி என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறது.
ம்
இல்லை இல்லை இல்லை
அதுதான் சார் நானும் கேட்குறேன்.
எங்களுக்கு கட்டளை.
கட்டளை நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் கட்டளை இட்டிருக்கிறது, அதை நாங்கள் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காது இல்லை.
ஆயர் நீங்க இருங்க, நானே சொல்லிட்டேன்
அதுதான் உங்கள் நீங்கள் சிஎம் வரும்போது எங்களுக்கு முடியுமான்னு கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
தம்பி, நான் தான் சொல்லிட்டேனே, அவரவர் விருப்பம், அவரவர் விருப்பம், அதை போய் பேசிக்க கூடாது. நான் நேற்று ஒரு இறையை வழி இருங்க கொஞ்சம் இருங்க. நான் திடீர்னு இன்னைக்கு மு முருகனை வழிபடுறேன், நாளைக்கு சிவன் மேலே எனக்கு பற்று வந்து சிவனை பாடுவேன், திருவிருன்னு தேவாசனம் திருவாசகம் பன்னிரு திருமுறைகளை ஓதிட்டு போவேன், இந்த திருப்புகழை பாடுவேன். அது என் விருப்பம். எனக்கு இங்கே பாரு, என் இருங்க இருங்க, எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காளி, காளியை தவிர நான் யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது.
தனிப்பட்ட விருப்பம், ஓகே.
திடீர்னு எங்கள் அண்ணன் ஐயனார் என் குலதெய்வம் கற்பனை சாமின்னா அங்கேயும் போய் நான் தான் வழிபடுவேன். அதனால அதை விட்டுரு. தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை, தெய்வம் என்பது மூத்தோர். அதில் இங்கே இருக்கிற நல்வழிகளை பார்க்கும்போது இறைமகன் இயேசு போதிச்சது, நபிகள் நாயகம் போதிச்சது, புத்தன் போதிச்சது, நல்வழிகள் இருக்குது. எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மானுடத்தை தான் போதிக்குது. நீ நல்லா கவனிச்சுக்க, இது தோசை, இது இட்லி, இது பொங்கல் எல்லாம் பார்த்தா அரிசி ஒன்று தான்.
புரியுதா உனக்கு? நோக்கம் பசியாற்றணும். சரிதானே? சரிதானே? எல்லாம் சேர்ந்து பசியை போக்கணும் போது இது அன்பை போதிக்குது, கருணையை போதிக்குது, இரக்கத்தை போதிக்குது, பரிவை போதிக்குது, பாசத்தை போதிக்குது. தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக. ஆமென். அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டு.
அரசியல் போதனை வேற,
அடுத்த வீட்டில் இருப்பவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே. இது நபிகள் நாயகம், அது இறைமகன் இயேசு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை அரசியல்
இதே தான் நம்முடைய மறையோனும் போதிக்கிறான். அதனால
அரசியல் போதனை வேற, மதம் போதனை வேற தாங்கண்ணா. என்ன இருந்தாலுமே
நீ ஏன் மதம்னு அதுக்கு பேர் வச்சுக்கிற, மனிதம்னு வச்சுக்க.
இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே சரி. இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல, புதுசாக கிறிஸ்தவராக ஐயா சொல்லுங்க ஐயா.
விவிலியத்தினுடைய கூற்று, உன் தேவனாகிய கர்த்தர் மேல அன்பு கூறு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி.
அன்பு கூறுன அப்புறம் நேச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற
இல்லை இல்லை அதில் முடிவு இல்லை. மறுபிறவின்னு ஒன்று இருக்கு, இறைவன் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல,
ஆண்டவரை நேசி, உன்னை நேசிக்கிற மாதிரி மத்தவனை நேசி, அவ்வளவுதானே.
தம்பி? நீங்களாம் நீங்க பேச ஏய் நீங்க பேசுறதுக்கு இல்லை. மறுபிறவில உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க.
இருக்குல்ல. இப்போ என்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புற?
என்னன்னா, நம்ம போய் மத பிரச்சாரம் பண்ணும்போது தடைகள் இல்லாமல் பண்ண முடியுமா? அது மட்டும் தான் என்னோட கேள்வி.
நான் வரும்போதா நீ இஷ்டத்துக்கு வந்து என் வீட்டு வாசல்ல கூட வந்து பண்ணு.
ஆமாம், நீங்கள் வரும், அது மட்டும்தான் என்னோட கேள்வி.
ஒரு
இதுதான் கேள்வி, அவ்வளோதான்.
சட்டசபையில கூட உனக்கு கொஞ்சம் நேரம் நேரம் பேசிட்டு போ.
நன்றி.
ஒரு இதை கேட்கறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்திருக்காங்க.
இறுதியாக இப்பொழுது.
அதான் ஒரே ஒரு கேள்வி, ஒரு கேள்வி.